வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னிடத்தில் ஒரு உண்மையைச் சொல்ல வேண்டி இந்த கந்தன் நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். உண்மையைச் சொல்ல இந்த திருச்செந்தூரிலிருந்து வந்திருக்கின்ற இந்த முருகன் என்னை தவிர்க்காமல் என் வார்த்தைகளை நீ கேட்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் உறுதியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் முருகன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டுமோ அதையெல்லாம் மன உறுதியோடு நான் தருகிறேன் என்பதனை மறந்து விடாதே. கந்தனுக்கு இந்த வாழ்க்கையில் செய்யக்கூடிய விஷயங்கள் ஏராளம் இருக்கின்றது. அப்பன் என்னை மனதார நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு என்னாலும் நான் காட்சி தந்து கொண்டே இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, புதிதாக எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கலாம். எத்தனையோ உண்மைகள் மறைந்து கிடக்கலாம். ஆனால் நீ நினைத்தால் எல்லாவற்றிலும் இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்ற முடியும். ஏனென்றால் இதையெல்லாம் உனக்கு தந்து கொண்டிருப்பது, இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொண்டிருப்பது, உன்னை அளவைத்து கண்ணீர் சிந்த வைத்து கொண்டிருப்பது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வந்து உனக்கு இன்னல்களை கொடுக்கின்ற இவர்களை ஒருபோதும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. தேடி தேடி அலைந்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கென கிடைத்து விடாத பல விஷயங்கள் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்காத ஒன்று நமக்கான மனதைரியம். அந்த மனதைரியத்தை உனக்கு கொடுக்க உன் அப்பன் எப்பொழுதும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லா நிலைகளிலும் நம்மால் இந்த வாழ்க்கையை உணர்ந்து விட முடியாது. எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கையை நம்மால் முழுமையாக எதிர்கொள்ள முடியாது. ஆனால் நிச்சயமாக ஒன்று மட்டும் நம்மால் முடியும். அது என்ன தெரியுமா? நாம் எதிர்பார்ப்பதை விட சிறப்பாக இந்த வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். ஏனென்றால் அது உன் கைகளில் தானே இருக்கின்றது. மற்றவர்களின் பிடிக்குள் சிக்கிவிடாமல் உனக்கான சந்தோஷத்தை பெற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு நீ எப்பொழுதும் உன்னுடைய வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டிருப்பாயானால் அது நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் கிடைக்கும் என்கின்ற மனதைரியம் உனக்குள் வந்துவிடும் அல்லவா? நாமாக பயணப்பட்டு கொண்டிருக்கலாம், நமக்கான நன்மைகள் நடந்து கொண்டிருக்கலாம் என்று சொல்லி என் குழந்தை, நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும், நீ பட்ட வேதனைகள் எல்லாம் போதும். உனக்கென நான் எந்த நொடிப்பொழுதிலும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான மாற்றத்தை நிறைவுபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
என் பிள்ளையே, கந்தனுக்கு வேண்டியது எல்லாம் என்ன தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய பொறுமையும். நீ பொறுமையாக காத்திருந்து என் மீது நம்பிக்கை வைத்து உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று உணர்ந்திருந்தாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு உறுதியாகவும் மனநிறைவோடும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையும் நமக்கானதொரு வெற்றியை கொடுக்க தொடங்கிவிட்டது என்றுதானே அர்த்தம். நமக்கான வெற்றிகள் எல்லாமும் ஒரு சேர ஒரே நேரத்தில் என் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அப்பன் முருகன் உன்னோடு இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டியதை எல்லாம் ஒரு சேர நடத்தி கொடுக்கட்டும். இந்த வாழ்க்கை நீ விரும்பியதையெல்லாம் முழுமையான மனநிறைவோடு என்னாலும் உனக்கு கொடுக்கட்டும். எல்லையற்ற அன்பு, எல்லையற்ற மகிழ்ச்சி இவை எல்லாமுமே உன்னை தேடி வந்து உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, அப்பன் நான் நினைத்து விட்டால் நடத்த முடியாத மாற்றங்களா? இந்த கந்தன் நான் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் நடக்காத அதிசயங்களா என்று நீ யோசிக்கலாம். நிச்சயமாக எல்லாவற்றிலும் உனக்கான மகிழ்ச்சியை என்னால் ஒரு நொடியில் கொடுக்க முடியும். ஆனால் இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக அதை உனக்கு கொடுக்க விரும்பவில்லை. ஏனென்றால் நீ சந்திக்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு விதமான எண்ணம் கொண்டு உன்னை மேலும் மேலும் காயப்படுத்த நினைக்கின்ற இந்த வேளையில் நீ எல்லா நிலையையும் கடந்து தான் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றதல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட எண்ணும் பொழுதுதான் இந்த கந்தன் உனக்கு கை கொடுத்து உதவுகிறேன் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் முருகன் உன்னோடு நின்று உன்னை நான் வழி நடத்தாமல் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் முன் நிற்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கை அவர்கள் விரும்பியதை நிச்சயமாக கொடுக்கும். அதுபோல உனக்கும் கொடுக்கும் என்பது உன்னுடைய உறுதியான நம்பிக்கையாக இருக்கட்டும். திருச்செந்தூரிலிருந்து வருகின்ற உன் அப்பன் ஒவ்வொரு நாளும் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் கவனமாக கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் எதை செய்தாலும் கவனமாகச் செய். எந்த நிலையிலும் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்து விடாதே. எந்த நிலையிலும் அடுத்தவர்களினுடைய கண்ணீருக்கு நீ காரணமாகி விடாதே. என் குழந்தையே, நம் மீது அன்பு கொண்டவர்களை ஒருபோதும் காயப்படுத்தி விடாதே.
யார் உன் மீது அன்பு வைத்து உன் மீது நம்பிக்கை வைத்து முழுமையாக உன்னை தேடி வருகின்றார்களோ அவர்களை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. நம் மீது நம்பிக்கை வைக்கின்றவர்களுக்கு நாம் செய்கின்ற துரோகத்தைப் போல ஒரு பாவம் இந்த உலகத்தில் வேறெதுவும் கிடையாது. அதுபோல நீ நம்பியவர்கள் உனக்கு துரோகத்தை செய்தாலுமே அது மிகப்பெரிய பாவம்தான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நல்ல நேரம் நல்ல வாழ்க்கை என்று இவையெல்லாமும் ஒன்று சேர்ந்து உனக்கான பேரதிசயங்களை நடத்தும் பொழுது என் பிள்ளை, இதிலிருந்து நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனையையும் மனநிறைவோடு பெற்று கொண்டாயானால் உன்னை சுற்றி வருவது அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எந்த நொடியிலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய அத்தனை விஷயங்களும் சரியாக புரிந்திருக்க வேண்டும். தெய்வத்திற்கு மிகவும் அருகில் நிற்கின்றாய். தெய்வம் உன்னை தேடி வருகின்றது. அப்படியானால் உன்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சற்று நீ சிந்தித்து பார். நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு கவனம் இருந்தால் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையையும் உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ மனதால் ஏற்றுக்கொள்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கான மனநிறைவை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் நீ பட்ட துன்பங்களுக்கும் நீ பட்ட வேதனைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய அதிசயங்களை கொடுக்க வேண்டி வருகிறது என்பதனை மறக்காதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை சந்தர்ப்பங்களையும் உனக்கு தெளிவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கந்தன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனிமேல் எந்த நிலையிலும் உனக்கு தோல்விகள் வந்துவிடக் கூடாது என்பதில் நான் உறுதியாகிவிட்டேன். நீயும் உறுதியாக இருக்கும் பட்சத்தில் மனதில் இருக்கின்ற எந்த சிந்தனைகளையும் விட்டுவிடாதே. உன்னுடைய மனதை இந்த மனிதர்களின் பேச்சை கேட்டு அங்கும் இங்கும் அலைப்பாய விட்டு தவறான பாதைக்கு சென்று விடாதே. தவறான பாதைக்கு சென்ற பிறகு வாழ்க்கையை இழந்து விட்டதை நீ நிச்சயமாக நினைத்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வருத்தப்படுவாய். உனக்கு வேண்டியது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நடத்தும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்த வேண்டிய அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் முருகன் உன்னோடு வருகின்ற நேரங்களில் உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நான் சர்வ நிச்சயமாக நடத்தி தருவேன். உனக்கு வேண்டிய அத்தனை மாற்றங்களையும் நான் நிச்சயமாக உறுதியாக உன் கைகளில் தந்திடுவேன் என்பதனை நீ மறக்காதே.
kanthan நினைத்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதங்கள் நடக்க முடியும். kanthan நினைத்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்களை தர முடியும். நான் எல்லாவற்றையும் தர துணிந்து விட்டேன். நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை பெற தயாராக இரு. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற நேரம் இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களும் உன் கைகளில் கிடைக்க இந்த kanthan உனக்கான நல்ல ஆசிகளை வழங்குகின்றேன். திருச்செந்தூர் kanthan நான் இருக்கிறேன் உனக்காக. யாம் இருக்க என் பிள்ளைக்கு பயம் எதற்கு? இதைத்தானே அப்பன் இத்தனை நேரமும் சொல்ல துடித்து கொண்டிருக்கின்றேன். இதை உணர்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் எதையுமே தெளிவாக எதிர்கொள்வார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.